ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 230வது தலைப்பு, உடம்பை பேணுவது எதற்காக? ஆயுர்வேதம் என்பது ஆயுஷ் விருத்திக்கு வழி சொல்லும் சாஸ்திரம். ஆயுஷ் குறைவது அநேகமாக வியாதியால் தானே. ஆகையினால் வியாதி வராமல் தடுக்கவும் வந்தால் குணப்படுத்தவும் வழி சொல்லும் வைத்திய சாஸ்திரமே ஆயுர்வேதம் எனப்படுகிறது. ஆயுர்வேதம் தீர்காயுசோடும் அப்படி இருக்கிற வரையில் சரீர சௌக்கியத்தோடும் இருக்கும் வழிகளைச் சொல்லும் வைத்திய சாஸ்திரமாகும். அதாவது நம் ஆயுசை தீர்க்கமாக்கிக் கொள்வதற்கும் சரீரத்துக்கு வரும் வியாதி கஷ்டங்களை குறைத்து கொள்வதற்கும் மார்க்கத்தை சொல்ல இது ஏற்பட்டிருக்கிறது. எதற்காக இப்படி செய்ய வேண்டும்? உடம்பை பேணி வளர்ப்பானேன்? எவ்வளவு பேணி வைத்து கொள்ள பார்த்தாலும் அது நிரந்தரமாய் இருக்கப் போவதில்லையே. ஒரு நாள் அழியத்தானே போகிறது. அழிவது அழிய வேண்டியது. என்ன பண்ணினாலும் அழிவை நிறுத்த முடியாதது. என்றைக்கு போனால் என்ன? ஞானிகளாக இருப்பவர்கள் இந்த உடம்பு என்றைக்கு போனால் என்ன என்றுதானே சொல்கிறார்கள். இது இருக்கிற மட்டும் இந்திரிய இழுப்புத்தான், கர்மாவில் நுழைப்புத்தான் என்பதால் இது போகாதா என்றே காத்து கொண்டிருந்தவர்களாகத்தானே மகான்கள் இருந்திருக்கிறார்கள். அது இருக்கட்டும், மகான்களின் கதையும் நிறுத்தி வைக்க முடியாமல் சாவு என்று இருக்கும்போது சரீர ரட்சணை எதற்கு என்று நாம் இன்டலெக்சுவலாக கேட்பதும் இருக்கட்டும். நடைமுறையில் என்ன செய்கிறோம்? மகான்களின் வைராகிய உணர்ச்சியும் நம் இன்டலெக்டுமா கை கொடுக்கின்றன? நம்முடைய சாமானிய உணர்ச்சியின்படிதானே செய்கிறோம். அப்போது என்ன நினைக்கிறோம்? தேகத்துக்கு கொஞ்சம் அசௌக்கியம் என்றால் கூட அதைத்தானே பெரிதாக நினைத்து ஐயோ அப்பா என்கிறோம். லட்ச ரூபாய் லாட்டரி விழுந்த சந்தோஷத்தை கூட ஒரு வயிற்று வலியோ ஜலதோஷமோ விரட்டி விடுகிறதே. இந்த வியாதியைத்தானே அந்த வரவை விட பெரிசாக நினைக்கிறோம். உடம்பெல்லாம் அழுகி ஜீவனோபாயமே இல்லாமல் தெருவிலே நாற்றமடித்து கிடக்கிற ஒரு குஷ்டரோகி கூட போகாதா இந்த உயிர் என்று புலம்பிக் கொண்டிருந்தாலும் அந்த பக்கம் ஏதாவது ஒரு லாரி பஸ் ஏதாவது ஓரமாக வந்துவிட்டால் நல்லது, அரைபட்டு சாவோம் என்று கிடக்கிறானா? எப்படியோ சரீரத்தை பூமியோடு தேய்த்து கொண்டாவது அந்தண்டைதானே புரள்கிறான். தேகாத்ம புத்தி என்பது அவ்வளவு ஆழமாக நமக்குள் ஊறி இருக்கிறது. 90-95 வயது ஆகி நடைப்பிணமாக கிடக்கிற போதும் மருந்து சாப்பிட்டு மரணத்தை ஒத்திப்போட பார்க்க வேண்டும், ஆயுசை விருத்தி பண்ணி கொள்ள வேண்டும் என்றுதான் தோன்றுகிறது. இது தன் சரீரத்தை ரட்சித்துக் கொள்வது இன்னொன்று இருக்கிறது. நமக்கு ரொம்பவும் பிரியமாக பதி அல்லது பத்னி, புத்திரர்கள் இருந்தால் நாம் போனாலும் நமக்கு வேண்டியவர்களான அவர்கள் தீர்காயுசுடன் இருக்க வேண்டுமென்று ஆசைப்படுகிறோம். நம் கண்முன் அவர்கள் போகப்படாது என்று வேண்டிக் கொள்கிறோம். அவர்களுக்கு உடம்புக்கு வந்துவிட்டால் ராக்கண் முழித்து எத்தனை வைத்தியம் முடியுமோ அத்தனையும் பார்த்து அதற்காக என்ன செலவானாலும் செய்கிறோம். பாபர் அல்லாவுக்கு வேண்டிக் கொண்டு தன் உயிரை கொடுத்தே ஹுமாயூனை சாவிலிருந்து மீட்டார் என்று படித்திருப்பீர்கள். இப்படியாக தன்னுடையவும் தனக்கு வேண்டியவர்களுடையவுமான சரீரத்தை ரட்சிப்பதும் ஆயுசை நீடித்து காப்பாற்றிக் கொள்ள முயல்வதும் சகல பிராணிகளுக்கும் ஆழமாக வேரோடி போன இயற்கையாய் இருக்கிறது. மனுஷன் மட்டுமல்ல, எந்த பிராணியுமே ஒரு சின்ன புழுவும் எறும்பும் கூட ஜீவனை ரட்சித்து வைத்துக்கொள்ள எந்த பாடும் பட தயாராய் இருக்கிறது. இயற்கையை முறித்து கொண்டு போய் இசகு பிசகாக்கிக் கொள்ளாமல் இயற்கையை அனுசரித்தே போய் அதை ஆத்மாவின் வழிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளைத்து கொள்ளுவதுதானே நம் ஆன்றோர்கள் நமக்கு தந்துள்ள ஏற்பாடு. கல்யாணம், குழந்தை குட்டி பெறுவது, உத்தியோகம் எல்லாவற்றையும் இயற்கை நடைமுறை என்ற இரண்டுக்காகவும் ஒப்புக்கொண்டு இவற்றையும் சாஸ்திரோக்தமாக பண்ணி பக்குவமாக்குவதுதானே அவர்கள் வகுத்துள்ள வழி. இதற்கேற்கவே வியாதிகளை போக்கிக் கொண்டு தீர்காயுசுடன் வாழ்வதற்கான ஆயுர்வேதத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.